வணக்கம். மேஷ ராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தவுடன் அதிவேகமாக வளர்ச்சியையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து விடுவார். வக்ரம் என்பது பின்னோக்கி சென்று நடக்கக்கூடியதை சிறிது தாமதம் செய்து அதற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் அதிவேகமாக உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷத்தையும் தொழில் வளர்ச்சியும் குடும்பத்தில் பல வகையான நற்பலன்களும் தருவதற்குண்டான வழியை செய்வதுதான் வக்ர நிவர்த்தி. சனி பகவானை பொறுத்தவரையில் ஒரு ராசிக்கு நல்ல இடங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பதினோராம் இடங்களில் அமரும்போது நற்பலன்களை தருவார். இது ஜோதிட விதி. ஜோதிட விதிக்கு அப்பாற்பட்ட பலன்கள் என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா. கிரகங்கள் அமர்ந்த இடத்திலிருந்து அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாவில்தான் அதிகப்படியான நற்பலன்களை செய்யக்கூடிய தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சனி பகவான் என்பவர் கர்மாதிபதி. கர்மம் என்றால் நாம் செய்யக்கூடிய நற்பலன்களோ தீய பலன்களோ. நல்ல இடத்தில் வரும்போது நற்பலன்களை தருவார், கெட்ட இடங்களில் வரும்போது கெடு பலன்களை தருவார். அந்த வகையில் மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் விஸ்வரூபம் எடுத்து வெற்றிகளை கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விடுவார். சனி வக்ர நிவர்த்தி என்பது வருகின்ற நான்காம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகின்ற மாதம். இந்த மாதத்திலிருந்து மிகவும் விரைந்து நற்பலன்களை மேசராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் சனி பகவான் நல்ல இடங்களில் அமரும் போது அதிகப்படியான நற்பலன்களை தருவார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் சனி பகவானுக்கு இன்னொரு முகம் இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நல்ல இடங்களில் இருக்கும்போது நற்பலன்களை செய்து விடுவார், சிறிது தாமதம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஒரு பலன்களாகவும், பரணி நட்சத்திரத்திற்கு இன்னொரு பலன்களாகவும், கிருத்திகை அல்லது கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு மாதிரியான பலன்களும் தருவது சனி பகவானின் இயல்பான குணம். முதலில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நற்பலன்களை தந்துவிட்டால் அடுத்தது பரணி, அதற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம். சனி பகவான் மட்டுமல்ல, எந்த கிரகங்கள் ராஜ கிரகங்களாக இருக்கிறதோ, குரு, சனி, ராகு, கேதுக்கள் ராஜ கிரகங்கள். இந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகி அமர்ந்த உடனே இந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகி அமர்ந்த உடனே நற்பலன்களை தர வேண்டும் என்றால் ஜாதகத்தில் யோகதசாவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை என்பது முன்னேற்ற பாதை மட்டுமல்லாமல் மற்றவர்கள் போராமை அடையும் அளவிற்கு வசதிகளையும் உங்களுக்கு பல வகையான நற்பலன்களும் அள்ளி கொடுத்துவிடும். ஜாதகத்தில் தசா சரியில்லாமல் இருக்கிறது, குரு பயிற்சி ஆகியாச்சு, சனி பயிற்சியும் முடிஞ்சாது, ராகு கேது பயிற்சியும் நடந்து நல்ல நிலையில் தான் இருக்குது. ஆனால் நற்பலன்கள் நடக்கலைன்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா அதற்கு காரணம் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா பாதகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வகையில் சனி பகவானை பொறுத்தவரையில் பின்னோக்கி அமர்ந்திருந்த ஐந்து மாதங்களுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் மேசராசிக்காரர்களுக்கு அருமையான நற்பலன்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பல வகையான அதிர்ஷ்டங்களும் வெற்றிகளும் பெறுவதற்குண்டான வழியாக செய்வார். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, வக்ர நிவர்த்தி பெற்ற ஓராண்டுக்கு பிறகு பயிற்சியாகி விடுவார். அதற்கு முன்பதாகவே வேக வேகமாக உங்களுக்கு நற்பலன்களை செய்ய வேண்டிய கடமையில் சனி பகவான் செயல்பட்டு எண்ணற்ற நற்பலன்களை செய்வார். இதற்கு காரணம் அவருடைய சுயசாரத்தில் செல்லும் போது, சுய புத்தியில் இருக்கும்போது அதிகப்படியான வளர்ச்சி என்பது கட்டாயமாக இருக்கும். மேசராசிக்காரர்கள் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றவுடன் எதை செய்ய வேண்டுமோ அதை சீக்கிரமாக செய்து உங்களுடைய வாழ்க்கைக்காக, குடும்பத்திற்காக, செய்யும் தொழிலுக்காக எத்தகையான சிறப்பான பலன்களை செய்து நீங்கள் உங்களுக்காக பாதுகாப்பு செய்து கொள்ள வேண்டுமோ அதை செய்து கொள்வது மிகவும் நல்லதாக இருக்கும். காரணம், பதினோராம் இடத்திலிருந்து சனி பகவான் மாறியதுமே ஏழரை சனியாக வந்து விடுவார். ஆகையால் இந்த பொன்னான நாளை, இந்த சனி பயிற்சியை உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற வழிக்காக நீங்கள் எடுத்துக்கொண்டு கடுமையாக உழைத்து உங்கள் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டுமோ, திருமணமா செய்யலாம், வீடு கட்டுறதா கட்டி முடிக்கலாம். அப்படி வீடு கட்டி முடிக்கும்போது கெட்ட நேரங்களில் நீங்கள் செய்தால் கடனாளிகளாகவும் பிரச்சனை உள்ள மனிதர்களாகவும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். சனி பகவானே பதினொன்றில் இருக்கும்போது நீங்கள் செய்தால் உங்களுக்கு பல வகையான உதவிகள் கிடைத்து எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்குண்டான வழியை செய்வார். திருமணம் கைகூடாதவர்களுக்கு கூட திருமணம் கைகூடி வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கை என்பது நல்லறமாக முடியும். இதனால் வரையில் தொழிலை மிகவும் பின்தங்கி இருந்திருந்தால் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் நீங்கள் உங்களுடைய தொழிலை மிகவும் அதிகப்படியான வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்குண்டான வழியை நீங்களாகவே முடிவு செய்ய வேண்டும். எந்த கிரகமாக இருந்தாலும் தானாக வந்து கொடுக்காது. அந்த கிரகங்கள் நல்ல நிலையில் அமரும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த நல்ல நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய எதிர்கால வாழ்வுக்காக பயன்படுத்தி அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையும் குடும்பத்தையும் தொழிலையும் காப்பாற்றிக் கொள்வது உங்களுடைய கடமையாக இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் அதிகப்படியான நற்பலன்களும் யோக பலன்களும் அதிர்ஷ்ட பலன்களும் கட்டாயம் தருவார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.